இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ரீசெண்டாக வைரல் ஆகிட்டு இருந்த அந்த எக் ஆம்லெட்.
வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பாய்.
அம்மாவுக்கும் தேஜுவுக்கும் ஒரு சண்டையே முடிஞ்சிருச்சு. டீ குடிச்சதை கொண்டு போய் விளக்குடின்னு தெரியாமல் சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க.
உள்ள போ- உள்ள வக்கி வக்கி சொன்னா அஹ், நான் போற போற அப்புறம் அம்மா விட மாட்டேது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு ஒரு குக்கிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கான வீடியோவில் நான் எதிர்பார்க்காத மாதிரி எனக்கு ரிசல்ட் வந்திருந்தது. அதை விட அதை சாப்பிட்றதுக்கு அதை சாப்பிட்றதுக்காக ரொம்ப அவசரப்பட்டு தேஜுவுமே வேற லெவலில் அதை பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால கொஞ்சம் காமெடியாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. டைம் இப்போ ஒரு ரெண்டே முக்கால் இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ரீசெண்டாக வைரல் ஆகிட்டு இருந்த அந்த எக் ஆம்லெட். தாளிப்பு கரண்டியில் கூட பாயில் பண்ண எக்கு, அதுக்கப்புறம் ஆம்லெட் செஞ்சு அதை திருப்பி போடுறதே நிறைய பேருக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதெல்லாம் பண்ணி ஒரு சாண்ட்விச் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது எக் ஆம்லெட் தான். அதை தான் செய்ய போகிறேன். தேஜு ரொம்ப நாளாக மொபைலில் பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்தது. அதை விட எனக்குமே செய்யணும்னு போல் தோணுச்சு. நான் வந்து இன்றைக்கி தாளிப்பு கரண்டியில் செய்கிறதில்ல, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு ஒரு சின்ன கடாய் இருக்குது, அதை வச்சு தான் செய்ய போகிறேன். சரி வாங்க, நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன், நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா வீடியோஸ்லையுமே எல்லாரையுமே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் ஸ்டாண்டு வச்சாச்சு. இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு காமிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கேரட், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே ரெடி. இன்றைக்கி இந்த வீடியோ செய்கிறதுக்காக காலையிலே ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி வாங்கிட்டு வர சொன்னேன், இருக்குது. இதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். சரி, இப்போ தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கேரட் கட் பண்ணிட்டேன். ரெண்டு முட்டை நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி அவிச்சு வச்சுட்டு போயிருந்தேன், வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆகுமோன்னு. அதுவும் ரெடி. ரெண்டு முட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன், எல் அதுவும் ரெடி. மிளகு மிளகுத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே ரெடி. ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ நம்ம கூட தேஜு இருக்காங்க. நான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே அவளை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் குளிச்சுட்டு வந்தேன். வீட்டில் கொஞ்ச நேரம் டிவி போட்டுட்டு இருந்தேன், அதுவும் போர் அடிச்சிருச்சு. வெளி வெளியே விளையாண்டுட்டு இருந்தேன், அதுவும் போர் அடிச்சிருச்சு. அம்மா நான் உன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேம்மா, இங்கே பாருங்கள் செல்ஃபில் உட்காந்துருக்கா. நான் இங்கே சமைக்கணும். இப்போ கடாய் வச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அவிச்ச முட்டை சேர்த்துடலாம்.
இதுக்கு தான் நம்ம சொல்றதை கேட்கணுங்கிறது. இங்க பாருங்க எப்படி தெரிக்குதுன்னு. போச்சா?
வேணும்.
இரு இரு சாப்பிடலாம்.
சாப்பிடுறேன்.
இது ரொம்ப தெறிக்குது. பாப்பா வேற உட்காந்துருக்கா. இப்போ முட்டை நம்ம கலந்துருந்தாலும் அது சேர்த்துக்கலாம். அம்மா இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் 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 எப்படி பண்ணணும்?
கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக தக்காளி. டேஸ்ட் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
என்னம்மா மெதுவா மெதுவா சொல்ற?
சும்மாதான். கொத்தமல்லி, இப்போ மிளகாத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துடலாமா? என்னம்மா?
இந்த நான் டிவியில பார்த்தேன் இந்த கணேஷா பத்தி பிரசாதம்.
பிரசாதமா? சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும்.
டிவியில பத்தி.
எப்படி இருக்கு?
ம் அம்மா இங்க காமிங்க. ஹோட்டல் ஹோட்டல்.
ம் உப்பு சேர்க்கவே இல்லைங்க. போதும். இப்போ திருப்பிடலாமா?
கை தெரியுது, கை.
தெரியட்டும். Oh my God, கருப்பா
வா இன்னும் கருப்பா
இருமா, இரு இரு
நடக்கவே முடியல.
இரு, இங்க காமி. வா,
அப்பா
இங்க காமி.
காமி காமி காமி.
பேசாதம் தாத்தா இந்த
ஒரு வழியாக பெரட்டியாச்சு. இது கூடவே
கூட வெங்காயம்,
இந்த தாரு தக்காளி,
ம் தக்காளியும், அப்புறம் அதுவும் அதுவும் கொடுமா எல்லாமே கொடு. கொடு.
இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா பாயில் ஆகட்டும்.
அம்மா வெங்காயம் கொடுமா. வெங்காயம்.
மொத்தத்தையும் சாப்பிடு. ஓகே, இப்போ திருப்பி போட்டுமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். எனக்கு வந்து கீழே அடி பிடிக்கிற மாதிரி ஸ்மெல் வருது, பயமா இருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாத்திரலாமா?
நான் அம்மா என்ன பண்ணுது பாருங்க. நிச்சயமே பாருங்க அம்மா என்ன பண்ணுது, அம்மா என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
இருமா,
நல்லா பாருங்க, நல்லா
கத்தக்கூடாது.
லைட்டா லைட்டா.
இங்க காமி.
ம் கோமாளி காட்டு, கோமாளி காட்டு.
சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுதுன்னு ரொம்ப கோவமா இருக்கா? கட் பண்ணலாம் இப்போ. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற நிலமையில இல்லை. முட்டை செம்மையா உடஞ்சிருக்கு போல. உங்களுக்கே தெரியும் முட்டை எப்படி உடஞ்சிருக்குன்னு. சூடா வேற இருக்கு. இருங்க ஒரு நிமிஷம். கத்தி எப்படிமா? Oh my God. இதுதான் வைரல் ஆம்லேட். எங்களுக்கு இப்படி தான் வந்தது. இதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். தேஜு நீ சாப்பிடு. கத்தியில் இருக்கிறத சாப்பிடு. இப்படி இரு இரு வரேன்.
முட்டையும்
இந்த இதுவும் முட்டை தான். சூடாக இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கடி. சூடாக இருக்கு. எப்படி இருக்கு?
வேற லெவலா இருக்கு.
என்ன எனக்கு வேணும்?
ஐயோ குத்தி கொளறாளே. இரு இரு இரு. கேரட் தக்காளி ரெண்டுமே சேர்த்துருக்கிறனால இனிப்பாக இருக்குமோ நினச்சேன். ஆனால் பொடியெல்லாம் கரெக்டாக இருந்தனால நல்லாயிருக்கு. மேடம்க்கு ஒரே அவசரம், அவங்க முட்டை சாப்பிட்றதுல ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். ம்
வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பாய்.
சாப்பாடு தட்டைப்பயிறு குழம்பு, நாங்கள் செஞ்ச ஆம்லேட், மதியம் இதுதான் ஸ்பெஷல்.
நான் நான் முட்டை சாப்பிட்டுருந்தேன் சாப்பாடு.
ஓகே, நீங்களும் சண்டேல மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி, நாங்கள் சாப்பிட்றோம். அம்மா தூங்குறாங்க. நாங்கள் சாப்பிட்றத பார்த்து காக்கா வரவும் திட்டுறான்னு பாருங்க, எப்படி தேஜ் திட்டுறான்னு பாருங்க.
வந்து விளைத்து மூஞ்சி உடச்சு உடச்சு விடுவேன். பாட்டி சொல்லுது, இந்த தாத்தாக்கு சோறாக்கு நான் வரல போ. இந்த அப்புறம் சொல்லுது, இது அஞ்சு ரூபா, அப்புறம் இது அஞ்சு ரூபா.
பால் வாங்க போலாமா? சரி,
இது அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்கு.
அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்க முடியாது.
இது அஞ்சு ரூபாதே.
ஏய், அந்த அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்க முடியாது. அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பத்து ரூபா, பதினஞ்சு, இருபது அப்படிதான் கொடுப்பாங்க.
அம்மா எட்டு நான் இது
உனக்கு நான் ரெண்டு ரூபா தரேன், நீ அவங்களோட அஞ்சு ரூபாய்க்கு கொடு.
அம்மா இது நான் மிட்டாய் வாங்குறேன். பாய்.
ஐயோ, நான் வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா இப்போதான் டீ குடிக்க வந்தாங்க. தேஜு இப்போதான் டீ குடிச்சா. அம்மாவுக்கும் தேஜுவுக்கும் ஒரு சண்டையே முடிஞ்சிருச்சு. டீ குடிச்சதை கொண்டு போய் விளக்குடின்னு தெரியாம சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, அந்த தட்டோட வந்து களி வச்சுக்கிட்டு இருந்தா. வேணாம் வேணான்னு சொல்ல கேட்கவே இல்லை. அதுதான் பெரிய ரகலையா இருந்துச்சு.
அப்புறம் நான் உள்ள வக்கி உள்ள உள்ள வக்கி வக்கி சொன்னா நான் போற போற அப்புறம் அம்மா விட மாட்டேது.
சரியா விளக்கல, சோப்பு அப்படியே இருக்கவும் நான் வெளியே வச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா please like, share and subscribe guys. Thank you, bye.
Bye.
<laughs>